குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வர குரு சாஷாத் பரபிரம்ம தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. அனைவருக்கும் எனது இனிய வணக்கம். இப்போ நான் எதை பற்றி பேச போகிறேன்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். குரு பகவானை பற்றி தான் பேச போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மாதா பிதா குரு தெய்வம்னு சொல்லுவாங்க. இந்த மூணாவது இடத்துல இருக்கிற குரு. குருன்னா நம்ம வந்து சின்ன வயசுலேருந்து நம்ம தாய் தந்தையரே நமக்கு குரு தான் சொல்லி கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் வந்து டீச்சர்ஸு, பள்ளிக்கூடம் போகும்போது டீச்சர்ஸு, காலேஜ் போகும்போது அவங்க அந்த ப்ரொஃபஸர்னு சொல்லுவாங்க, அந்த காலேஜ் அவங்க சொல்லிக் கொடுப்பாங்க. அதே மாதிரி அதுக்கப்புறம் போனோம்னா அந்த தொழில் செய்கிற இடத்துல அந்த இதை நம்ம கற்றுக்குவோம். அதே மாதிரி தொழில் செய்கிறவங்களுக்கு முதலாளி ஓனராக இருப்பாங்க. அந்த மாதிரி வந்து நமக்கு தொழில் கற்றுக் கொடுக்குறவங்களும் சரி, இந்த இவங்கெல்லாம் வந்து நம்ம முதலாளி குருன்னு நம்ம சொல்கிறோம். இந்த குருவுக்கெல்லாம் குரு இருக்கிறது தான் தட்சிணாமூர்த்தி ஆகிய குரு பகவானை பற்றி நம்ம பேச போகிறோம். குரு பகவான் வந்து இந்த தொழிலுக்கு வந்து கொஞ்சம் அவரை வணங்கினோம்னா ஒரு நல்லது நடக்கும். இப்போ தொழிலில் வந்து நஷ்டம் ஏற்பட்டவங்க, தொழில் நலிவடைஞ்சவங்க, தொழிலில் லாபமே இல்லைன்னு நினைக்கிறவங்க, இந்த மாதிரி இருக்கிறவங்க வந்து வியாழக்கிழமானா காலையிலையோ அது சாயங்காலமோ ரெண்டு விளக்கு சுண்டல் மாலை ஒன்று போட்டு பூ கொஞ்சம் வச்சு சாமி கும்பிட்டு வியாழக்கிழமானா தவறாமல் காலையிலையும் சரி இல்லை சாயந்தரமோ ரெண்டு வேளையில் ஏதோ ஒரு வேளை உங்களுக்கு எப்போ நேரம் கிடைக்குதோ அப்போ போய் அந்த தட்சிணாமூர்த்தியை வணங்கிட்டு வாங்க. கண்டிப்பாக வந்து உங்களுக்கு தொழில் தடைகள், தொழிலில் வந்து லாபமே இல்லாதது, தொழில் நம்ம எவ்வளோ தான் தொழில் செஞ்சாலும் அது இந்த காசு வந்து வீட்டில் நிற்காமல் இருக்கும். அந்த மாதிரி இருக்கிறம்போது இந்த வியாழக்கிழமானா நீங்கள் வந்து இந்த நான் சொன்ன மாதிரி இந்த மாதிரி குரு பகவானை போய் வணங்கிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக நல்லது நடக்கும். குரு பகவான் வந்து பெரும்பாலும் சிவன் கோயிலில் தான் இருப்பாங்க. சிவன் கோயிலில் போய் அப்படியே சிவனையும் முதல்ல நந்தி தேவரம் விநாயகர் வணங்கிட்டு, அதுக்கப்புறம் நந்தி பகவானை வணங்கிட்டு, அதுக்கப்புறம் சிவன் அம்பாளை வணங்கிட்டு தான் குரு பகவானை வணங்க முடியும். அப்புறம் போய் நான் சொன்ன மாதிரி இந்த குரு பகவானுக்கு போய் நீங்கள் வணங்குங்க. கண்டிப்பாக ரெண்டு விளக்கு பொருத்துங்க, மாலை ஒன்று சுண்டல் மாலை ஒன்று போட்டு நீங்கள் உங்கள் குடும்பத்தில் இருக்கவங்க அர்ச்சனை கூட பண்ணிக்கோங்க, ஒன்றும் தப்பு இல்லை. அர்ச்சனை பண்ணிக்கிட்டு வாங்க. இது வந்து நான் சும்மா நான் சொல்கிறேன்னு சொல்லிட்டு நீங்கள் செய்யாதீங்க. நீங்கள் வந்து ஒரு ஆத்மார்த்தமாக மனசு சுத்தமாக உடம்பு சுத்தமாக நீங்கள் செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக இதில் வந்து உங்களுக்கு நல்ல ரிசல்ட் தெரியும். நீங்கள் வந்து சும்மா ஒரு வாரம் ரெண்டு வாரம் போயிட்டு நான் சொன்னேன்னு சொல்லிட்டு நீங்கள் ரெண்டு வாரம் போகக்கூடாது. உண்மையான அன்புவாகவும் பக்தியாகவும் அந்த கோயிலுக்கு நம்மளே ஒரு இன்ட்ரெஸ்ட்டாக அந்த கோயிலுக்கு போய் பக்தியாக நம்பிக்கையாக போய் செஞ்சால் தான் இதெல்லாம் பலன் கிடைக்கும். சும்மா யாரும் சொல்கிறாங்கன்னு சொல்லிட்டு ஒரு வாரம் ரெண்டு வாரம் செஞ்சு பார்த்துட்டு ஏன்னா அப்படியே தானே இருக்குன்னு சொல்லி அப்படியே விட்டுறக்கூடாது. ஒரு பக்தியோடையும் ஒரு நம்பிக்கையோடையும் போங்க. எல்லா கடவுளையும் வணங்குங்க. தட்சிணாமூர்த்திக்கு இந்த மாதிரி வியாழக்கிழமை போய் செய்யுங்க. உங்களுக்கு தொழில் இல்லாமல் இருந்தால் கண்டிப்பாக தொழில் கிடைக்கும். தொழிலில் உங்களுக்கு நஷ்டம் ஏற்பட்டிருந்தால் அந்த நஷ்டம் நிவர்த்தி ஆகும். அதே மாதிரி பணம் வர வரும். குடும்பத்தில் நீங்கள் உங்களுக்கு பணம் சேர்க்க முடியும். அதனால் வந்து கண்டிப்பாக நீங்கள் வந்து இந்த தட்சிணாமூர்த்தி வழிபாடு பண்ணுங்கள். இதை பண்ணிவிட்டு உங்களுக்கு எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.